இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு இதில் தைக்கும் போது ஒன்று தையல் விழுகலை, இல்லைன்னா நீட்டாக நீட்டாக தையலாக விழுகுது, லூப்பு விழுகுது, அதுக்குள்ள காரணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டோன் நீங்கள் வச்சு அடிக்கிறீங்கன்னா, ஏதாவது லேஸ் மாடல்னால் நீங்கள் ரெண்டு சைடில் அடிச்சுக்கலாம். லேஸ் மாடல் இல்லாமல் வெறும் இந்த ஸ்டோன் மட்டும் வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், அம்பர்லா மிஷினாக இருக்கட்டும், அதாவது சாதாரண சின்ன மிஷினாக இருந்தாலும் அதோட கேப் வந்து உங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். அதாவது க கல் ஸ்டோன் வந்து கொஞ்சம் நல்லா தள்ளி தள்ளி இருக்கும், கொஞ்சம் அகலம் நல்லா கொடுத்துருக்கும். ஒரு இந்த ரெண்டு கால் வந்து ஒரு கால் இது மேலேயும் இன்னொரு கால் இது மேலே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் நம்பர் வந்து நாலில் வச்சுக்கிறணும். மேலே ஸ்டிச்சஸ் ரெகுலேட்டர் இருக்கு இல்லையா, வச்சிடணும், மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக நார்மலாகவே நீங்கள் தைக்கும் போது அது ஊசி உடையிற ப்ராப்ளம் எதுவுமே வராது இந்த மிஷினை பொறுத்தளவில். அடுத்து இப்போ நம்ம ஜாக்கில் பார்க்கலாம். அதையில் ஜாக்கோட இந்த ஃபூட் பார்த்திங்கன்னா இதில் வந்து கேப் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இதோட காலும் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இப்போ இதில் தைக்கும் போது பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்பரை மாற்றிடணும். இப்போ ரெண்டு எப்பயும் ரெண்டே கால் வைப்போம். இப்போ இப்போ இந்த மாதிரி லேஸ் வச்சு அடிக்கிறது கல் ஸ்டோன்னா நாலு அஞ்சு அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த இதை மட்டும் மாற்றிடணும். அதே போல் இந்த நம்பரும் என்ன பண்ணணும்னா ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அதை ரொம்ப நம்ம கம்மி பண்ணிடணும். ஒரு ஏழு எட்டு அந்த மாதிரி ரேஞ்சு பத்துக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பத்து வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒம்பது ஏழு அந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு தைக்கும் போது எப்போ என்ன பண்ணணும்னா ஊசியை கரெக்டாக அப்படி தூக்கி விட்டு உள்ளே வைக்கும் போது இந்த இந்த கால் இந்த கால் ரெண்டும் வந்து இந்த ஸ்டோனோட ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு தைக்கும் போது என்ன பண்ணணும்னா லேசாக பின்னாடி பக்கம் வந்து நல்லா கொஞ்சம் விட்டுறணும். விட்டு கையில் இப்படி பிடிச்சிக்கிறணும், கொஞ்சோண்டு பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது லைட்டாக ஃபுட்டு காலில் வந்து லிவர் லைட்டாக தூக்கி விட்டுக்கிட்டே இது பண்ணணும். இது பேக் சைடில் லைட்டாக பிடிச்சிக்கிறணும். இந்த மாதிரி தான் அப்படி வச்சு அடிக்கணும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி கவனமாக அடிக்கணும், கல்லில் படாத அளவுக்கு. ஃபுட் வந்து எந்திரிச்ச மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மாதிரி வச்சு அடித்தாதான் உங்களால் அடிக்க முடியும். இவ்வளோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா லூப்பு விழுகலை. ஏன்னு கேட்டால் நான் பெரிய தையல் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள் நீட்டாக வந்திருக்கு. ஆனால் முதல்ல நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அளவில் விட்டுட்டு பின்னாடி சைடு உங்களுடைய கையால் நீங்கள் இந்த துணியையும் இந்த லேசையும் பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிட்டு கொஞ்சம் இடத்துல இருந்து அப்படியே ஆரம்பித்து வரணும். இந்த ரெண்டு ஃபூட்டோட ஃபூட் வந்து இந்த கல்லில் இந்த கல்லுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் ஊசி நடுவில் நிற்கிற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு பொறுமையாக ஒரு ரெண்டு இது அடிக்கணும். அதுக்கப்புறம் ஃபூட்டை வந்து நல்லா கொஞ்சம் தூக்குன மாதிரியே வச்சு தான் நீங்கள் அடிக்கும் போது பின்பக்கம் லைட்டாக இழுக்கணும், முன்பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தள்ளிக்கிட்டே போகணும். இந்த மாதிரி தான். அதே போல் இந்த இது என்ன பண்ணணும், நம்ம மாற்றவே இல்லை, அதே நம்பரில் தான் இருக்குது. இப்போ இந்த சைடு இது கல் தான் உங்களுக்கு, இந்த சைடு இருக்கிறதும் இந்த டியூப் பாசி சொல்கிறோம்ல அது. இப்போ இது பண்ணும்போது இந்த ஒரு கால் வந்து இந்த ரெண்டு கல் மேலேயும் நிற்கிற மாதிரி வச்சுக்கிறணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு கையால் லைட்டாக அந்த இந்த ஸ்டோனுக்கும் இந்த ஸ்டோனுக்கும் இடப்பட்ட இடத்துல நூல் கோல்டு கலர் நூல் தெரியுதா, அந்த இடத்துல அடிக்கும்போது இதில் என்ன பண்ணணும், பிடிச்சிக்கிறணும். நீங்கள் கை உள்ளே மாட்டிக்கிறாத அளவுக்கு பிடிச்சிக்கிறணும். ஃபஸ்ட்டு வந்து துணியும் அந்த பேக் சைடில் அந்த லேசையும் பிடிச்சிக்கிறணும். முன் பக்கத்தில் அப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பொறுமையாக தான் நீங்கள் தக்கணும். ஸ்பீடு எக்காரம் கொண்டு வைக்கக்கூடாது. இப்போ இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பேக் சைடில் அந்த நூல் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல வந்து இந்த ஸ்ட பீடு இருக்குது.
இப்போ அதே போல் இந்த கால் வந்து இந்த கல் மேலே நிற்கணும். இந்த பீடு மேலே அடிச்சிடாத அளவுக்கு நடுவில் வரக்கூடிய இந்த கோல்டுக்குள்ளே அடிக்க போகிறேன். இப்போ அதாவது நூல் அவரை தான் செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சு அடிக்கிறோம் இல்லையா, கனமான பகுதி அடிக்கும் போது நூல் உருவ தான் செய்யும். நம்ம தான் கவனமாக அடிக்கணும். இந்த பக்கம் அடித்த மாதிரி இந்த சைடும் அடிச்சுட்டு பின்னாடி இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூப்பு விழுகலை பார்த்தீங்களா. அதனால தான் உங்களுக்கு கலர் மாற்றி போட்டிருக்கேன். அடியில் வந்து ஒயிட் கலரும் மேலே வந்து ரெட்டு போட்டிருக்கோம்.